பாச தமிழ் உறவுகளே, நிறைய பேர் என் உறவுகள், என் உண்மையாக நேசிக்கக்கூடிய உறவுகளுக்காகத்தான் இந்த பதிவு. மருதமணிக்கும் எம்கேஆருக்கும் என்ன பிரச்சனை, மருதமணி எப்படி என்னோட வந்து இணைஞ்சார்? நான் மட்டும் தனியாக நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தேன். அப்போ என் தம்பி காடமங்கலம் முருகன், காடமங்கலம் முருகன் வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன் என் தம்பி காடமங்கலம் முருகன். அவனை ஒரு பிள்ளையாக கூடையே கூட்டி திரிவேன். எங்கே போனாலும் என் தம்பி முருகன் முருகன்னு அப்படியே அவனோட பயணம் பண்ணி நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தேன். நாங்கள் வாட்டுக்க நான் தனியாக தான் மேடையில் நாடகம் ஆடினேன். அப்போ என் தம்பி ஒரு நாள் காடமங்கலம் முருகன் சொன்னேன், அண்ணே மருதமணி அண்ணே நாடகத்துக்கு வர்றேன்னு சொல்லுது. அப்போ நான் கேட்டேன், ஏப்பா கட்டமோ நாடகம் அண்ணே நடிக்குதே, எதுக்கு நம்மளோட வரேன்னு சொல்லுது? இல்லைண்ணே அங்கே நாடகம் இல்லையா, அண்ணனுக்கு நாடகம் இல்லையா, அது வரேன்னு சொல்லுது. அப்போ முருகன்ட்ட நான் சொல்கிறேன், முருகா ஏற்கனவே நம்ம எத்தனையோ பேர்த்த வளர்த்து விட்டோம், வளர்த்து விடும் போது அவங்க வாட்டுக்கு போயிடுறாங்க தம்பி, இனிமேல் என்னால் தாங்க முடியாது, இது மனவலி எனக்கு, வேணாப்பான்னு அப்படி சொல்கிறேன். அப்போ என் தம்பி சொல்கிறேன், இல்லைண்ணே அண்ணே அப்படிலாம் இருக்காது, அண்ணனை கூட்டு போவோம் அப்படி சொன்ன உடனே மருதமணி அண்ணே, நான் முருகன்ட்ட அதை ஒத்துக்கலை. ஒத்துக்கிறாம திருப்பி முருகன்ட்ட பல தடவை மருதமணி போன் அடிச்சு பேசி முருகன் மதுரையில் வீடு எடுத்து தங்கியிருந்தேன் என் தம்பி காடமங்கலம் முருகன். அங்கே மருதமணி அண்ணன் போய் என்னை எப்படியாவது கூட்டு போக சொல்லு, நான் நாடகத்துக்கு வர்றேன், ஏன்னா இங்கே கட்டபொம்மன் நாடகம் குறைவாக இருக்குது, அதனால தம்பியோட போனால் இன்னும் எனக்கு பேர் கிடைக்கும் அப்படின்னு தான் மருதமணி வர்றார். சரி அண்ணன் வந்துட்டாரு. வரும்போது முதல் மேடையில் பயப்படுறார் மருதமணி அண்ணன். என்னப்பா அது, எனக்கு வள்ளியம்மன் நாடகம்லாம் இதை பற்றி தெரியாது. அண்ணே ஒன்றும் இல்லை, நான் எல்லாமே உனக்கு சொல்லித்தரேன்னே, நீ சும்மா மேடையில் மட்டும் நில்லு, தம்பி பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்து மருதமணி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கிட்டு வர்றேன். இது உலக தமிழ் உறவுகளுக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை. அப்புறம் சில கிராமத்தில் என்னைய தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. MKR என்ன நடிப்பை குறைச்சிக்கிட்டு இந்த மருதமணியை ஊட ஊட விட்டுக்கிட்டு அவர் நடிக்காம இது பண்றாரு. அப்போ ஒரு சில ஊர்லாம் வேணாம் மருதமணி வேணாம், MKR மட்டும் நீங்க வாங்கன்னு சொல்லும் போது நான் அப்படின்னு சொல்லுவேன், இல்லைண்ணே நான் ரொம்ப நேரம் நின்றுக்கிறேன், ரொம்ப நேரம் நின்றுக்கிறேன், அண்ணனை வந்து சும்மா அப்படியே லேசா காட்டி அது ஒண்ணு அப்படின்னு நிறைய கிராமத்துல நான் மருதமணி அண்ணனுக்காக நிறைய கிராமத்துல நான் கெஞ்சிருக்கேன். ஒரு நடிகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நம்மளை நம்பி வந்துட்டாரு அப்படின்னு நிறைய கிராமத்தில் நான் கெஞ்சிருக்கேன். உண்மை. சரின்னு கொஞ்ச நாள் போச்சு. மதுரை பக்கத்துல ஒரு ஊரு, லட்சுமிபுரம் அந்த கிராமத்துல MKR நீங்க மட்டும் வாங்க, ஏன்னா அந்த கிராமத்துல நான் வரிசையா ஒரு 7-8 வருஷமா தொடர்ந்து ஆடக்கூடிய ஊர், நீங்க மட்டும் வேணாம் வேணாம்னு சொன்ன உடனே நான் மருதமணி அண்ணனை நாங்க விட்டுட்டு போயிடுறோம். விட்டுட்டு போனா மருதமணி அண்ணே அன்னைக்கு நைட்டு பூரா தூங்கல. என்னை தம்பி விட்டுட்டு போயிட்டேன், யாராவது முக்கியமான ஆள் இருக்காங்களோ அவங்களுக்கு பூரா போன் அடிக்கிறாரு மருதமணி அண்ணே. போன் அடிச்சு எப்படியாவது தம்பி என்னை மறுபடியும் கூட்டு போக சொல்லுங்க. அதோட என் தம்பி முருகன் சொன்னேன், வேணாம்ப்பா, இது எதுக்கு ஊர்களையும் நமக்கு கெட்ட வேற ஆகுது, நம்ம நடிக்கிறேன்னு வேற சொல்றாங்க, இது வேணாம் அப்படின்னு மருதமணி அண்ணனை நான் அத்தோட நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். திருப்பி மருதமணி அண்ணனை விடலை. எப்படியாவது முருகனுக்கு 100 போன் அடிச்சு, தோப்பூர் கண்ணே, அங்க புதுக்கோட்டை சுப்பிரமணி அண்ணே, பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் போன் அடிச்சு எப்படியாவது என்னை கூட்டு போக சொல்லுங்க அப்படின்னு மறுநாள் யூடியூப் எடுக்கக்கூடிய தம்பி கீழ குடம்பலூர் கனி அவருடைய ஊர். அப்ப கனி வந்து முருகன்ட்ட போன் அடிக்கிறார், இந்த மாதிரி அண்ணே என் சொந்த கிராமம், நான் நாடகம் பேசிட்டேன், அதுக்கப்புறம் நீங்க மருதமணி அண்ணனை கூட்டு போங்க, இல்ல கூட்டு போகாம இருங்க, என் சொந்த ஊரு, இதுக்கு மருதமணி அண்ணன் வரலைன்னா என்னே ஒரு மாதிரி பேசிடுவாங்க. அப்ப என் தம்பி முருகன் சொன்னேன், முருகா இந்த ஒரு நாடா மட்டும் வரட்டும்பா, ஏன்னா கனி நம்மளோட சேர்ந்து பாவம் யூடியூப் எடுத்தவன் தம்பி, அதனால அவன் சொந்த கிராமத்துல நாளைக்கு அவனுக்கு கெட்டவராயிரும், அண்ணனை வர சொல்லு அப்படின்னு போன் அடிச்சு அண்ணன் வந்துடுறாரு மருதமணி. வந்தவனையே கலைஞரத்துக்கு பின்னாடி என்கிட்ட, தம்பி உன்னை விட்டா யாரும் இல்லை, நான் என்ன செய்வேன் அப்படி சொல்லும் போது நான் அதையும் பெருசுபடுத்தாம வானே அப்படின்னு நான் காட்டல, காட்டாம தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுல என்னன்னா மருதமணி என்ன சொல்றார், எனக்கு குருநாதர்லாம் இல்லை, நான் 20 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து பேர் வாங்கிட்டு வந்தேன். ஐயா உங்களுக்கு குருநாதர் இல்லை, ஆனா எனக்கு குருநாதர் இருக்கா, வீராளங்குளம் SS மணி ஐயா தான் என்னோட குருநாதர். வாத்தியாருடைய பேரை சொல்றதுக்கும் யாரால நம்ம வந்தோம், யாரால இந்த இடத்துல இருக்கோம் அதை சொல்றதுக்கு அசிங்கம் நினைச்சா வாழ்க்கையில யாரா இருந்தாலும் முன்னேற முடியாது. இப்ப மருதமணி அவர்களுக்கு என்ன சொல்றேன்னா, அண்ணே நீங்க திறமையான கலைஞரா இருங்கண்ணே, நான் ஒண்ணுமே தெரியாத MKR இருந்துக்கிறேனே, ஆனா உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் மேடையில சொல்லி கொடுத்து அவ்வளவு தூரத்துக்கு தன்னை தாழ்த்தி நின்றவன் இந்த MKR. அதை மறந்துடக்கூடாது. நீங்க சொல்லலாம் மக்கள் மத்தியில என்னை எவ்வளவு தூரத்துக்கு நீங்க அவதூறு பார்க்கலாம், நான் உங்களுக்காக அந்த பதிவு போடல, எனக்கு இவ்வளவு தூரத்துக்கு ஒரு இடத்த கொடுத்து என்னைய ரசிச்சு அண்ணன் தம்பியெல்லாம் அக்கா தங்கச்சியெல்லாம் இருக்கக்கூடிய என்னுடைய சொந்தங்களுக்காகத்தான் அந்த வீடியோ பதிவுறதை தவிர மருதமணிக்கு அல்ல. எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கணும். அப்படியே ஒவ்வொரு சீன்லையும் என்னைய தாழ்த்திக்கிட்டு மருதமணி அவர்களை பேர் வாங்க விடுவேன். ஒவ்வொன்றா சொல்லிக் கொடுப்பேன். சூடத்தை பொருத்திட்டு வர்றது, ஒரு நாளைக்கு ஒரு பொருளை தூக்கிட்டு வர்றது. அதே மாதிரி என் தம்பி காடமங்கலம் முருகனும் மருதமணியை அண்ணனுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஏனே இதை கொண்டு போ, நீ போனே அண்ணன் பாத்துக்கிறோம் அப்படின்னு என்னைய தாழ்த்திக்கிட்டு கன்னத்துல லேசா அடிச்சதுக்கு மருதமணி என்னை பதிவு போட்டிருக்காரு. அடிச்சிருவேன் MKR அடிச்சிருவேன், 2 நாளைக்கு காதே கேட்காது. ஐயா விளையாட்டுக்கு நகைச்சுவைக்கு அடிச்சது இது. அப்ப அடிக்கும் போதே நீங்க சொல்லியிருக்கணும், என்னை நீ அடிக்கிற தம்பி நான் வரல, இது எதுக்கு அப்படின்னு நீ உள்ள சொல்லலையே. இது பூராமே நீங்க வச்சு வச்சு என்னை பழி வாங்குற மாதிரி. இது கவுண்டமணி செந்தில் அடிச்சாரு நகைச்சுவைக்காக. திரைப்படத்துல வந்து ஃபைட் நடக்கும், அந்த ஃபைட்டர்ஸ் எத்தனை பேர் இறந்திருக்காங்க, காயம் படத்தையும் செய்யும். ஆனா நான் உங்களை அப்படி செய்யலையே, நகைச்சுவைக்காக அடிச்சான். ஒரு ஆபாச வார்த்தை நீங்க பேசும்போது அதை வாயை பொத்துவேன். வாயை பொத்துனா தான் நான் இங்க ஆடியன்ஸ் மக்கள் சிரிப்பாங்க. நகைச்சுவை பேலன்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. நான் பெரிய கலைஞன் அல்ல, ஆனா உங்களை அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் எங்கெங்க பெரியவங்க நான் பழகணுமோ என்னுடைய கூட பிறந்த அண்ணனா நினைச்சிட்டேன். உங்களை அத்தனை பேர்ட்டையும் நான் அறிமுகம் செஞ்சேன். ஆனால் அத்தனை பேர்ட்டையுமே நீங்க என்னைய தவறா சொல்லியிருக்கீங்க. என்னைய நீங்க பிடிக்கல, நீங்க விலகி போயிட்டோங்க அப்படின்னா நானும் விலகிட்டே இருந்தேன். நீங்க என்னை பதிவு போட்டு இவ்வளவுதான் சம்பளம் கொடுப்பேன், நீங்க முத முத வரும்போது கட்டபொம்மன் நாடகத்துல எவ்வளவு சம்பளம் வாங்கினீங்களோ அதே சம்பளத்தை கொடுத்தா போதும் தான் காடமங்கலம் முருகன்ட்டு ஏன்டி சொல்லிட்டு வந்தீங்க. நான் அந்த சம்பளம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் 2025 நரேன்ட்ட நீங்க கேட்டீங்க, ஒரு 3000 கொடுக்க சொல்லு போதும் தம்பியை, 3000 கொடுக்க சொல்லு மருதமணி சொன்னார். அப்ப நான் சொன்னேன் 500 ரூபா சேர்த்தரேன், 3500 ரூபா சம்பளம் கொடுத்தேன். அதை கூட நீங்க ஒரு இதுதான் நினைக்கல. நீங்க சொன்னீங்க நான் கோடீஸ்வரன், கோடீஸ்வரனா இருந்தா எதுக்குயா? நான் கோடீஸ்வரன் இல்லை. நீங்க கோடீஸ்வரனா இருந்துகிட்டு நீங்க சொல்றீங்க 10 பேர் வேலை பார்க்குறாங்க, அந்த 3000 பேரை வாங்கிட்டு வந்து 10 பேருக்கு சம்பளம் கொடுப்பேன். உங்க தோட்டத்துல உங்க விவசாயத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு நீங்க அந்த காசை கொடுக்குறீங்க. நான் அப்படி இல்லை. என்னைய நம்பி இத்தனை உறவுகள் இருக்கு. நான் கூத்தாடுனா அவளை காப்பாற்ற முடியும். நான் கோடீஸ்வரன் இல்லைங்கய்யா. இதுல என்னன்னா இவர் சொல்றார் என்னைய விட்டுட்டு போயிட்டாங்க, அதை சொன்னாரா, அதுக்கு பதில் சொல்லிட்டேன். திருப்பி அவர் சொன்னார், தம்பி 10 நாளா பேசல, பேசாத என் கூட எப்படி நான் நாடகம் நடிக்கிறது? ஏன் பேசல? நீங்க நரேன்ட்ட என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, நரேன் தான் நாடகம் பேசுறார். எனக்கு மேனேஜரா இருந்த நரேன் தான் ஊருக்காரவங்கள்ட்ட நாடகம் பேசுறாரு. அதே மாதிரி காலையில காசு வாங்கும் போதும் நரேன் தான் வாங்குறாரு. அப்ப நரேன்ட்ட மருதமணி என்ன சொல்லிடுறாரு, நரேன் நீ என்ன பண்றீங்கன்னா மருதமணிக்கு தனியா ஊர்ல 5000 ரூபாய் வாங்கு, ஏன்னா அவனுக்கு தெரியாது, நாடகம் பேசுற நீதான், காசு வாங்குற நீதான், அவன் ராதாகிருஷ்ணனுக்கு தெரியாது, அவன் வந்தவனே படுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊருல மருதமணிக்கு தனியா 5000 வாங்குறது, இந்த யூடியூப் கணிக்கு 1000 2000 என்னைய சொன்னா ஊர்ல கொடுத்துருவாங்கன்னு மருதமணி சொல்லி இதெல்லாம் வாங்கியிருக்காரு. இது நரேன் என்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி அவர் தான் வாங்க சொன்னாரு. இந்த விஷயம் எனக்கு தெரிய வருது. தெரிய வந்தவனையே அப்ப மருதமணி மேல எனக்கு ரொம்ப மன உளைச்சலாயிருச்சு. என்ன நம்மளை நம்பி வந்துச்சு அண்ணே, நம்ம ஒண்ணுமே சொல்லலையே, அதை உலகத்துக்கு வளர்த்து விடுற தவிர நம்ம எந்த தவறும் பண்ணலையே, அவர் ஏன் இந்த வேலை மேனேஜர்கிட்ட சொன்னாரு அப்படின்ற அந்த வழி டெய்லி இந்த மன வலியோட யார்ட்டையும் சொல்ல முடியாது அப்படின்றதுக்காக நாடகம் ஆட போகும்போது நான் சரியா பேசல. பேசாம இருக்கவொடனே நரேன் வந்து என்ன பண்ணிவிட்டாருன்னா, தேவப்பட்ட பக்கம் பரிய வயல் அந்த கிராமத்துக்கு நாடகத்துக்கு போறேன். உள்ள பவுடர் போட்டுக்கிட்டு இருக்கேன். பவுடர் போடும்போது அந்த பரிய வயல்ல சிவகுருன்னு ஒரு அண்ணன், அவர் வந்து என்கிட்ட சொல்றாரு, நாடகம் நடந்தது இப்ப ஆவணி மாசம், பங்குனி மாசமே அந்த நாடகம் பரியன் வயலுக்கு பேசப்படுது. அப்ப நரேன் 10,000 ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிறார். வாங்கிட்டு திருப்பி நாடகம் நடக்கிறதுக்கு 15 நாளைக்கு முன்னாடி என் பேரை பயன்படுத்தி MKR வந்து 10,000 ரூபாய் கொடுத்தாத்தேன் அந்த ஞாபகத்துல வச்சிருப்பாரு, இல்லைன்னா மறந்துடுவாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் 10,000 அந்த அண்ணன் சிவகுரு அண்ணன் போட்டு விடுது. இதை நரேன் வந்து இந்த டைரியில ஒரு அமௌண்ட் எழுதி வைக்கிறது, கிராமத்துல ஒரு அமௌண்ட் வாங்குறது அப்படின்னு அந்த நரேன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. எனக்கு தெரியல, நான் அவ்வளவுக்கு ஒன்றும் படிக்கல. காசை நான் ஆசைப்பட்டு இந்த மாதிரி காசு காசு நான் இருந்திருந்தா இவ்வளவு தூரத்துக்கு போயிருக்காரு. நான் நம்பினேன். நரேன்னு நம்ம 4 குடும்பத்துக்கு 4 வீடு கொடுக்கும்போது ஒரு குடும்பத்துல ஒரு ஆளா வர்றாரு. வந்து கேட்கும் போது அவர் சொல்றாரு, எனக்கு யாரும் இல்லை சார், ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது நான் சொல்றேன், அன்பாலயத்துல இருங்க, என்னால வந்து நான் நாடகம் ஆடிட்டு தூங்கிடுவேன், என்னால போன் எடுக்க முடியாது, நீங்க போன் எடுத்து ஊருக்காரர்களுக்கு பதில் சொல்லுங்க, நாடகத்தை பேசுங்க அப்படின்னு நான் சொல்றேன். சரி, நாடகம் பேச ஆரம்பிச்ச நரேன் தன்னுடைய திருட்டுத்தனமான வேலையை காட்டிட்டார். நான் நம்பிட்டேன். நம்பினா நான் எவ்வளவு பேசியிருக்கேன் நரேன், இவ்வளவு பேசியிருக்கேன் சார், இவ்வளவு அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லுவாரு. காலைல அவர் தான் போய் வாங்கிட்டு வருவார். அப்ப அந்த பனியன் வயல்ல உண்மை தெரிய வருது. தெரிய வந்தவனையே நரேனை வந்த சோர்ல கேட்டேன், நான் 10,000 தான் வாங்கினேன். அந்த சாட்சி பூர்வமா 20,000 சொன்ன உடனே நான் நரேன்ட்ட விசாரிக்கும் போது நரேன் சொல்லிடுறாரு, நான் 50,000 கையாடல் பண்ணேன்.
வருஷம் வேலை பார்த்தேன். ஒரு 50,000 வந்து நான் கையாடல் பண்ணிட்டேன். அதனால அவர்கிட்ட மன்னிப்புக்கு நான் கேட்டுக்கிறேன். இதை விட்டு நான் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்.
அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்ன உடனேயே அந்த வீடியோ வாக்கு மூலம் நான் நரேன்ட்ட வாங்கிறேன். திருச்சுழி காவல்துறை அங்கேயும் சொல்லிடுறேன். அவங்களும் வந்தாங்க. 50,000 ரூபா கட்டிட்டு நரேன் போயிடுறார். நான் 50,000 தான் கையாடல் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நரேனு 2026 நாடகத்துல நிறைய காசுகளை ஊர்ல எனக்கு தெரியாம நான் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். 2026 நீ கேட்காம வாங்கக்கூடாதுன்னு சொன்னேன். அது நரேன் வந்து எனக்கு தெரியாம ஊர்களில் வாங்கிட்டேன். வாங்கி அதுலயும் காசுகளை நிறைய இங்க 10,000 எழுதி வச்சிருந்தா 20,000 வாங்குறது, இப்படி அட்வான்ஸ் வாங்கி விட்டாரு. கடைசியில என் தலையில தான் விழுகும், நான் தானே இது வரணும். கடைசியில நான் இவ்வளவு தூரத்துக்கு ஒரு மன உளைச்சல் ஆயிட்டேன். மறுபடியும் நரேன் 50,000 கட்டிட்டு அன்பாலயத்தை விட்டு போயிடுறாரு. மறுபடியும் ஏடிஎஸ்பி விருதுநகர் அசோகன் சார்கிட்ட போய் நான் சொல்றேன், சார் இந்த மாதிரி நான் உழைச்ச காசு பூரா போயிடுச்சு, ஏன்னா இதை வச்சுதான் இத்தனை மக்களை நான் காப்பாத்தினேன், ஏன்னா இந்த மாதிரி ஒரு மேனேஜர் யாரும் இல்லைன்னு வந்தவன் பண்ணிவிட்டேன் சார் அப்படின்னு சொல்லும் போது மறுபடியும் தனிப்படை போட்டு நரேனை இங்கே திருச்சுழி ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்துடுறாங்க. மறுபடியும் நரேன்ட்ட விசாரிக்கும் போது அவர் ஒரு வருஷத்துல அவர் அக்கௌண்ட்ல தெரிய வந்தது 5 லட்ச ரூபாய்க்கு மேல அவர் எடுத்திருந்தாரு. திருப்பி இதெல்லாம் பண்ணி எழுதி வாங்கியிருக்கு. 1ஆம் தேதி வர்ற நவம்பர் 1ஆம் தேதி கட்டணும்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு நரேன். அப்ப நரேனை இந்த வீடியோ போட்ட உடனே மருதமணி சொன்னார்ல, நான் போயிட்டு பாதியிலேயே கார்ல ஏறி வந்துட்டேன், பேசாதையும் கூட எப்படி நடிக்கிறது அப்படின்னு அவர் சொன்னார். நரேன் வீடியோ பார்த்தவொடனே அன்னைக்கு சாயந்தரம் நாடகத்துக்கு கிளம்புறேன். கனி பாத்தியூர்ல இருக்காரு. அங்கிருந்து கனி இங்க வந்து அன்பாளத்துல பைக்கை போட்டு என் கார்ல வருவார். அப்ப நான் கார்ல போகும்போது சொல்றேன், சார் நரேன் என்னோட காசுகளை நிறைய எடுத்துட்டாரு, நான் உழைச்ச காசு சார், நாடகாடி உழைச்ச காசு, என்னை நம்பி இத்தனை ஜீவன் இருக்கு, இந்த காசுக்கு இனிமேல் யார் யார் தொடர்பு இருக்காங்களோ அவங்களெல்லாம் தூக்கணும், இது உண்மையான நிலவரம் தெரியாட்டா நான் விட மாட்டேன் சார்னு சொல்லும் போது இந்த கனி மருதமணிக்கு தகவல் சொல்லிடுறார். சொன்ன உடனேயே மருதமணி கதம்ப நாடகம் ஆடி முடிச்ச உடனேயே இங்க திருமங்கலத்துல இருந்து ஒரு வக்கீல் நாடகம் பார்க்க வந்தவர், அவர் கார்ல ஏறி உட்காந்துறாரு. நான் ஊர்ல நாடக பேசின தொகையை வாங்கிட்டு வரும்போது என்னன்னே கார்ல உட்காந்துருக்கேன், இல்லப்பா இவங்க அப்படியே போறாங்களாம், நம்ம ஊர் சைடு தான் போறாங்களாம், நான் இங்க இறங்கிக்கிறேன் அப்படின்னு இறங்குனவர் தான் மருதமணி. அதுக்கப்புறம் தம்பி கனி அன்பாலயத்துக்கு வந்தார். வந்தவனையே கனி எப்பவுமே வந்தவனையே டக்குன்னு பைக் எடுத்துட்டு போறவரு அன்னைக்கு வந்து கேமராவை தூக்குனார். கனி, ஏன் தம்பி கேமரா எடுக்கிற அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணே லென்ஸ் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேமரா தூக்கிட்டு போயிட்டார். கேமரா தூக்கிட்டு போயிட்டு அடுத்து ஸ்டாண்ட் எடுக்கவே வரல அன்பாலயத்துக்கு. எதுக்காக வரல?
எதுக்காக வரல? இப்ப இதுல என்ன தெரியுதுன்னா, நான் இதெல்லாம் பெருசுபடுத்தலை, எவ்வளோ காசு போச்சு, நான் யாரையும் குற்றம் சொல்லலை, சரின்னு நான் பெருசுபடுத்தலை. திருப்பி கிராமத்துக்கு மருதமணி வரணும், ஏன்னா அண்ணனை நம்ம வளர்த்து விட்டோம், இவ்வளவு தூரத்தை நம்ம ஒன்னா பயணிச்சிட்டோம். கிராமத்துல ஒரு வார்த்தை கேட்டுருவாங்க, ஏன் மருதமணி வரலேன்னு. அப்புறம் வந்து நான் காலையில சாயந்தரம் வந்து கேட்கிறேன், அண்ணன் எங்கே நிக்குது? இல்ல அண்ணன் செல்லு சுவிட்ச் ஆஃப், மருதமணி செல்லு அப்படின்றாங்க. அப்புறம் இருந்தும் போன் அடிக்கிறேன், அண்ணன் எடுக்கல. திருப்பி நம்ம நாடகத்துக்கு போயிடுறோம். போனதுக்கப்புறம் மறுநாள் வந்தோம். எங்க அப்பா பேசுறாரு காலையில, இந்த மாதிரி தம்பி ரெண்டு பேரும் இவ்வளவு நாள் ஒன்னா பயணிச்சிக்க, ஆயிரம் தான் அவன் சின்னவன் தம்பி, உன்னை இவ்வளவு தூரத்துக்கு ஒரு ஆளாக்கி விட்டவன் அவன், நீ இருக்கிற நாடகத்தை ஆடிட்டு ரெண்டு பேரும் 2026 உங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்கலைன்னா தனித்தனியா போயிருங்கப்பா, நாளைக்கு ஊர்ல போய் தம்பி பதில் சொல்லணும்னு எங்க அப்பா சொல்றாரு. அப்ப மருதமணி என்ன சொல்லுது, அப்பா சாயந்தரம் வந்துடுப்பா, காரியாவட்டில் முக்கு ரோட்ல நிக்கிறேப்பா அப்படின்னு சொல்லும். செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடும், எடுக்க மாட்டாரு. இது காளிமுனிய சாமி சத்தியமா அதெல்லாம் உண்மை. சரின்னு நானும் பல முறை போன் அடிச்சேன், எடுக்கல. ஆனா அதோட நிறைய கிராமத்துல மருதமணி அண்ணனுக்காக கை கட்டி காசெல்லாம் பூச்சாங்க. எங்க அப்பா சொன்னாரு, போனா போயிட்டு போகுதுடா, போயிட்டு போகுது, நீ பேர் மட்டும் வாங்கிட்டு வாடா, காசு முக்கியம் இல்லைன்னு எங்க அப்பா சொன்னாரு. அதோட அப்படியெல்லாம் நான் அசிங்கப்பட்டேன். மருதமணிய நான் வந்து அவரை கெடுக்கணும், அவர் பேர் வாங்க கூட நினைச்சா நான் உருவாக்கி இருக்க மாட்டேன். என்னுடைய பேரை இது பண்ணிட்டு நம்மளை நம்பி வந்துட்டாரே அப்படின்னு நம்ம வளர்த்து விட்டதே அதுதான் உண்மை. அதை தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கு தெரியும். என்னை நான் தாழ்த்திக்கிட்டே மருதமணியை நான் உருவாக்க பாடுபட்டேன். உண்மையான பெரியப்பா மையன்னு சொல்லுவேன். அவர் மேடையில விளையாட்டுக்கு அடிச்சது அவர் சொல்றார், என்னை அடிச்ச 2 நாளா காது கேட்கலேன்னு. நீங்க என்ன அவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம் எத்தனை மேடையில் நீங்க பேசியிருக்கீங்க? ஏசி காரில் கூட்டு வந்து உளுந்த வடை வாங்கி கொடுத்து, அஞ்சப்பற ஹோட்டலில் சாப்பாடு போட்டு, எனக்கு சம்பளம் கொடுத்து, தினமும் ஒரு பிள்ளைய எனக்காக அசிங்கமா சொல்லுவார். அப்படிலாம் நான் பொறுத்துக்கிட்டேன், என்னை தாழ்த்திக்கிட்டேன். இது வந்து பெரிய ஒரு மன உளைச்ச. என்னன்னா, யாரும் இந்த காலத்துல யாரையும் வளர்த்து விட மாட்டாங்க. எனக்கு அந்த எண்ணெல்லாம் கிடையாது. ஒருத்தரை போய் வயிற்றுல அடிக்கணும், வளர்ந்து வந்துட்டா பெரிய இல்லை, அதெல்லாம் கிடையாது. யார் வேணா வாயா, எல்லாத்துக்கும் பசின்ற பொது குடும்பம்னு ஒண்ணு இருக்கு, அதே உண்மை. அந்த இதை வந்து மருதமணி என்னை மறந்துட்டார். வாத்தியார் இல்லாத கலை அளவு வராது. என்னுடைய வாத்தியாரை சொல்ல கண்டுதான் இன்ன வரைக்கும் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். திருப்பி மருதமணி அண்ணன் என்ன பண்ணார்னா, ஒத்தக்கடை பக்கம் பட்டணம்ன்ற ஒரு ஊரு, அங்கே அப்போ என்னுடைய குழந்தை பிறக்கிற நேரம், நான் மருத்துவமனையில் இருந்தேன். இவங்க 2026 நாடகம் வாங்குறது எனக்கு தெரியாது. சரின்னு சொல்லிட்டு நரேன் போன் அடிச்சிருக்காரு. ஒத்தக்கடை பக்கம் பட்டணம்னு ஒரு ஊர் வரும், நீங்கள் போய் 20,000 அட்வான்ஸ் வாங்குங்க அப்படின்னு சொன்ன உடனே மதுரை வளையங்குளம் பக்கத்தில் உள்ள கருப்புசாமி கோயிலில் மருதமணி அவர் 20,000 வாங்கிறாரு. அப்போ எங்கள் அப்பா ஒவ்வொரு ஊருக்கும் 26க்கு 2026க்கு எந்தெந்த ஊருக்கு நாடகம் வாங்கிறாங்களோ அந்தந்த ஊருக்காரர்கிட்ட ஃபோன் அடித்து கேட்குறாரு, எவ்வளோ அட்வான்ஸ் வாங்குறீங்க? ஏன்னா அந்த அவ்வளோ தூரத்துக்கு அவன் காசுகளை இது பண்ணிட்டேன் நரேன். அப்போ மருதமணி என்ன சொல்லுது, என் கையில் 20,000 கொடுத்தாங்க, நான் 20,000 வாங்கி அப்படியே நரேன்ட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு மருதமணி என்னை சொல்லிடுறாரு. அப்போ அப்பா கேட்குறாங்க, வேற எதுவும் நீ எடுக்கலையா மருதமணி, இதுல இருந்து காசு எதுவும் எடுக்கலைப்பா, எடுக்கலை அப்படின்னு மருதமணி என்னை சொல்லிடுறாரு. மறுநாள் போன் அடிச்சு மருதமணி என்ன, அப்பா அதுல இருந்து 5,000 ரூபாய் எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு அப்பாட்ட. எதுக்கு உனக்கு 5,000 ரூபாய் கொடுத்தாரு? இல்லப்பா நோட்டீஸ் காசு அப்படின்னு அவர் சமாளிச்சிட்டார். ஒரே ஒரு விஷயம், எதா இருந்தாலும் உண்மையா இருக்கிறவங்ககிட்ட என்கிட்ட கேட்டிருந்தா நான் என்ன வேணா செஞ்சிருப்பேன். ஒரு வயிற்றுல அடிக்கணும் ஒரு இது ஒன்று எனக்கு கிடையாது. அப்போ இவ்வளவு தூரத்துக்கு இது பண்ணிட்டு இப்ப மனசுல எதுவும் இல்லாம இருந்தா அதுல இருந்து அப்பாட்ட சொல்லியிருக்காரு, நரேனுக்கு போட்டது மாதிரி தம்பி எதுவும் எனக்கு வீடியோ போட்டா வேணாம்ப்பா, தம்பிகிட்ட சொல்லிருங்க அப்படின்னு மருதமணி அப்பாட்ட சொல்லியிருக்காரு. இதை ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, நான் நினைச்சேன் எத்தனையோ இதை இழந்துட்டோம், எவ்வளோ இழந்தேன், பணங்காசு எல்லாமே இழந்தோம். சரி போயிட்டு போறாங்க, ரைட்டு, நம்ம கடைசி வரைக்கும் எப்படித்தான் இருக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா உதவி செய்யறவனுக்கு புது வாழ்வில் இருக்கவனுக்கு எல்லாமே வரும். நான் அவ்வளோ ஒரு மன கஷ்டத்துல இருக்கேன்னா இல்லையே சொல்ல முடியாது. நான் கூத்தாடலைன்னா இங்க இருக்க எதுவுமே பார்க்க முடியாது. நான் யாரையும் வயிற்றுல அடிக்கிறது தேவை கிடையாது எனக்கு. நான் அப்படி வந்தேன். நீ சொல்றாரு 1.5 வருஷத்துல இந்த மருதமணியை பேராக்கி விட்டது இந்த MKR. சாமிக்கு தெரியும், உண்மையா இருக்கவங்களுக்கு தெரியும். ஏன்னா மனசுல அவ்வளோ ஒரு வலி, நான் யாரை நம்பணும், ஏமாற்றப்பட்ட MKR. இதான் உண்மை. எல்லாரும் சொல்றீங்க இந்த அன்பாலயம் அப்படின்னு சொல்றீங்க எல்லாரும். நான் இந்த அன்பாலயத்தை வச்சு இப்படி சம்பாதிக்கிறது எனக்கு தேவையில்லை, எனக்கு காசு தேவையில்லை. காசெல்லாம் நான் பார்த்துருந்தா அந்த இடத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேன். என் பிள்ளை, என் மனைவி, அவ்வளோதான், 3 பேர் தான். 3 பேரை வச்சுட்டு நான் நாடக உலகத்தில் சம்பாதிச்சது நான் எப்படியோ நான் போயிருக்கலாம். போல, ஏன் போல? நான் அடித்தளத்துல இருந்து சாப்பாடு கஷ்டப்பட்டு அன்றைய காலத்துல வரும்போது எங்க வாத்தியார் வீராளங்குளம் SS மணி ஐயா, அவரை தவிர எனக்கு ஆதரவு யாருமே இல்லை. அதோட மதுரை போயிடுறேன், மதுரை நடிகர்கள் எல்லாருமே எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க. நான் அப்ப அவளுக்கு நாடகம் எனக்கு தெரியாது. நிறைய ஊர்ல அசிங்கப்பட்டேன்.
நடிகர்னால பேசப்பட்டேன். என்ன நடிக்கிற, என்னடா பப்புன்னு அப்படிலாம் சொன்னாங்க. அப்பெல்லாம் நிறைய பேர் வேன்ல எல்லாம் படிக்கட்டுல எல்லாம் உட்காந்து போயிருக்கேன் நான். அதனுடைய வலி, அதனோட வேதனை தான். ஏன்னா இந்த உலகத்துல நமக்கு யாரும் நல்லது செஞ்சவங்களை மறக்கக்கூடாது. அப்படியேப்பட்ட ஏதாவது எனக்கு தேவையில்லை. நான் அடித்தளத்திலேருந்து நம்ம வந்ததுனால தான் இந்த கஷ்டம், பசி, இந்த வேதனை எல்லாமே எனக்கு தெரிய வருது. நம்புனேன், அவ்வளோதான். அன்பு தமிழ் உறவுகளே, இது நான் மருதமணி அண்ணனை வந்து இப்பயும் சொல்றேன், நன்றியை மறக்கக்கூடாதுனே. நான் சின்ன ஆள் தானே, நான் உங்களோட திறமை இல்லாத ஆளாக கூட வச்சுக்கோங்க. நான் எப்படி உங்களுக்காக இந்த மக்கள் மத்தியில உங்களை பேராக்கி விட்டேன், என்னைய தாழ்த்திக்கிட்டு உங்களுக்கு எவ்வளவு சொல்லி கொடுத்தேன், அதை மட்டும் மறந்துடாதீங்க. தேவையில்லை என்னை. நான் அப்படி நீங்க பெரிய ஆள் ஆயிருப்பேன்னு நினைச்சா நான் உங்களை வளர்த்து விட்டுருக்க மாட்டேன். நீங்க இவ்வளவு தூரத்துக்கு என்னைய சொல்றீங்க, கோடிக்கணக்கில் எனக்கு சொத்து இருக்கு, நான் இருக்கணும். நான் கோடிக்கணக்கில் இல்லாதவன், ஆரம்பத்துல இருந்து ஏழையா வந்தவன். அதனால தானே நான் ஏழை மக்கள் கஷ்டம் என்னன்னா எனக்கு தெரியும். நீங்க நல்லா இருங்க, ஒன்றும் இல்லை. நான் கூத்தாடி எப்பயுமே தனி மரமா நான் போயிட்டு இருப்பேன். இன்னைக்கு நான் இருக்கிற ஒரு மக்களை சம்பாதிச்சிருக்கேன், அவ்வளவுதான். மக்களை சம்பாதிக்கும் போது யாரா இருந்தாலும் கூட்டு வந்து என்னுடைய குணமே அதான். வள்ளிதர்ம நாடகத்துல ரெண்டு பப்பனை போட்டு ஆடணுன்றது ஒன்றும் தேவையில்லை. நான் ஒரு ஆளத்தே வந்தேன். இத்தனை ஆண்டு காலமா எம்கேஆர்னு ஒரு ஆளத்தே வந்தேன். அப்ப யாராரோ இப்பயும் பாருங்க, வள்ளிதர்ம நாடகத்துல இன்னொரு பப்பனை கூட்டு வருவேன். யாராவது கஷ்டப்படக்கூடிய பப்பனை கூட்டு வந்து இந்த வேட சீனு ஒரு சீனுக்காக நடிக்க வச்சு அவங்களுக்கு நான் காசு கொடுத்துட்டு வருவேன். ஏன்னா இந்த காசு கொடுத்தா அந்த குடும்பம் மூணு வேளை சாப்பிடுமே அப்படின்ற ஒரு எண்ணம். யாரு வந்தாலும் வளர்த்து விடுவேன். நான் பெரிய ஆள் இல்லை, கோமாளி, அவ்வளவுதான். கண்டிப்பாக தமிழ் உறவுகள் அத்தனை பேருமே எதுக்காக மருதமணி அண்ணனுக்கும் உங்களுக்கு பிரிவுன்னு கேட்டாங்க. நான் இது கூட வீடியோ போட வேணாம், போவோம்ப்பா, எத்தனையே இது போவோம்ப்பா, எல்லாரும் இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும் அப்படி சொல்லித்தான் இருந்தேன். அப்ப என்னைய போய் அவ்வளவு தூரத்துக்கு நீங்க பேசும்போது என் மனசு தாங்கலை. அதனால அத்தனை தமிழ் உறவுகளுக்காக இந்த பதிவு. கண்டிப்பா தமிழ் உறவுகளே, எம்கேஆர்ன்ற ஒரு 3 பேர் 3 எழுத்து பேர் வர காரணமா இருந்தது நீங்க எல்லாரும் தான்.
அதனாலதான் அந்த கோமாளி இன்ன வரைக்கும் அப்படியே இருக்கேன். என் மனசுக்குள்ள அத்தனை வேதனை, அத்தனை வலிகள் இருக்கு. அதெல்லாம் விட்டு மக்களை சிரிக்க வச்சுட்டு ஏதோ என்னால் முடிஞ்சது மக்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு என்னை பயணத்தை தொடருவோம். இதுதான் இந்த உலகத்தினுடைய இது. எல்லாத்துக்கும் தான் இந்த பதிவு. இந்த உலகம் கொஞ்ச நாள்ல வளர்த்து விடுபவர்களை திரும்பி பார்க்காது. அது எல்லாத்துக்கும் ஒரு பாடம் இந்த MKR. நன்றி உறவுகளே, வணக்கம்.